அவர்களை பற்றிய முன்னறிவிப்பு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக ஹைந்தவம், அதாவது ஹிந்து மதத்தில் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய முன்னறிவிப்பு எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். ஹைந்தவம், ஹிந்துயிசம் என்பது எப்போது உருவாக்கப்பட்டது என்று ஹிந்து மத பண்டிதர்களுக்கு கூட ஒரு உறுதியான கருத்து இல்லை. ஆனாலும் இதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய முன்னறிவிப்பு எங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். கல்கி புராணம் அத்தியாயம் 2 ஸ்லோகம் 15 இவ்வாறு இருக்கின்றது. அதாவது கல்கி மாதவ மாதம் 12ஆம் தேதி பிறப்பார் என்று கல்கி புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதி பிறந்தார்கள். அதாவது மாதவ மாதத்தை அரபு மொழியில் ரபியுல் அவ்வல் என்கிற பேரில் அழைப்பார்கள். மேலும் கல்கி புராணத்தில் கல்கி அடிமைகளை ஒழிப்பார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பிறந்த பகுதியில் மோசமாக இருந்த அடிமைத்தனத்தை முற்றிலுமாக ஒழித்தார்கள். மேலும் பாகவத புராணம் ஸ்கந்தம் 12 அத்தியாயம் 2 ஸ்லோகம் 18 அதில் இவ்வாறு வருகிறது. கல்கி பிறப்பை பற்றி கல்கி சம்பாலா என்கிற இடத்தில் விஷ்ணுயாஷ் சுமதி என்கிற தம்பதிகளுக்கு மகனாய் பிறப்பார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த குடும்ப தலைவர் அனைத்தையும் அறிந்தவராக இருப்பார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பாலா என்றால் சாந்தி நகரம் என்று அர்த்தம். சவுதி அரேபியாவில் உள்ள மக்கமா நகருக்கு மட்டும்தான் சாந்தி நகரம் என்று பொருள் உண்டு. மேலும் விஷ்ணுயாஷ் என்றால் கடவுளின் அடிமை என்று அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தகப்பனாரின் பெயர் அப்துல்லா. அப்துல்லா என்றால் அல்லாஹ்வின் அடிமை என்று பொருள். அவ்வாறே தாயாரின் பெயர் சுமதி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சுமதி என்றால் சாந்தி என்று அர்த்தம் உண்டு. நபிகள் நாயகத்தின் தாயாரின் பெயர் ஆமினா. ஆமினா என்கிற அரபு சொல்லிற்கு அமைதி, சாந்தி என்று அர்த்தம் உண்டு. அது மட்டுமின்றி கல்கி ஊரின் தலைவர் மற்றும் ஞானியான வீட்டில் பிறப்பார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நபியின் முன்னோர்கள் காபத்துல்லா இறைவனின் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவர்களாகவும் மகா ஞானிகளாகவும் இருந்திருக்கிறார்கள். இவைகள் அனைத்தும் கல்கி புராணம் அத்தியாயம் 2 வசனம் 15லும் பாகவத புராணம் ஸ்கந்தம் 12 அத்தியாயம் 2 வசனம் 19லும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கல்கி அவதாரமே கடைசி அவதாரம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குர்ஆனில் சூரா அல் அஹ்ஸாப் அத்தியாயம் 33 வசன எண் 40 முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறை தூதர்களின் இறுதி முத்திரை என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கல்கி மீது ஒரு பவித்திர கிரந்தம் அருளப்பட வேண்டும் என்றும் அது மிகவும் ஒளிமயமானதாக இருக்க வேண்டும் எனவும் கல்கி புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குர்ஆன் ஒளிமயமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளப்பட்டது. இது திருக்குர்ஆனில் சூரா அஷ்-ஷுஅரா அத்தியாயம் 26 வசன எண் 192 குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அதில் 6000த்திற்கும் மேலான ஸ்லோகங்கள் இருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குர்ஆனில் 6000த்திற்கும் மேற்பட்ட வசனங்கள் இருக்கின்றன. மேலும் அந்த வேதத்தில் அனைத்து வேதங்களின் சாராம்சம் இருக்க வேண்டும் என வந்துள்ளது. மேலும் அந்த வேதத்தில் தேவதூதர்கள் அனைவர்களை பற்றியும் பேச வேண்டும் என வந்துள்ளது. திருக்குர்ஆனில் இறை தூதர்கள் பலரை பற்றி இறைவன் திருமறையில் குறிப்பிடுகிறான். அதில் 25 இறை தூதர்களின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெயர் குறிப்பிடப்படாமல் பல இறை தூதர்கள் பற்றிய தகவல்கள் வந்திருக்கிறது. இவை அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது கல்கி அவதாரம் என்பது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அடுத்தபடியாக பவிஷ்ய புராணம். வேதங்களை எழுதிய வேதவியாசர் தாம் எழுதிய பவிஷ்ய புராணத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
एतस्मिन्नन्तरे म्लेच्छा आचार्येण समन्विताः मुहम्मदम् इति ख्याता शिष्यशाखा समन्विता पृपच्छैव महादेवम् मरुस्थल निवासिनम्।
ஒரு அந்நிய பாஷையை சார்ந்தவர் தனது சீடர்களோடு வருவார். அவரின் பெயர் மொஹம்தம் என்றும் அவர் பாலைவனத்து பகுதியை சார்ந்தவர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
लिङ्गच्छेदी सिकाहीनः श्मश्रुधारी सदूषकः उच्छलापी सर्वभक्षी भविष्यति जनो मम। विना कौलञ्चेशवस्तेषाम् भक्षामता मम। मुसलैनैव संस्कारः कुशैरिव भविष्यति। तस्मान् मुसलवन्तो हि जातयो धर्मदूषका इति पैसा च धर्मश्च भविष्यति मया कृताः।
லிங்க சஷ்டி என்றால் அவர் விருத்த சேதனம் செய்தவராக இருப்பார். சிகாஹீனஹா என்றால் அவருக்கு தலையில் குடிமை இருக்காது, முகத்தில் தாடி இருக்கும். உச்சலாப்பி என்றால் அவர் உரத்த சப்தத்தில் தொழுகைக்கு அழைப்பு கொடுப்பவராக, அதாவது பாங்கு கொடுப்பவராக இருப்பார். பக்ஷி என்றால் இவர் சைவம் மற்றும் அசைவம் உண்பவராக இருப்பார். முசலை நைன சம்ஸ்காரஹா, அதாவது அவர்கள் முஸ்லிம்கள் என்று அழைக்கப்படுவார்கள். இவர் பஞ்சகருவில் சுத்தம் செய்யப்படுவார் என்றும் கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இதயத்தை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 2 முறை சம்சம் நீரில் சுத்தம் செய்திருக்கிறார்கள். ஓ போஜராஜா, நானே அவருக்கு தாசனாகி விடுவேன் என்பதால் நீ கூட அவரின் மார்க்கத்தை பின்தொடரு என்று பவிஷ்ய புராணத்தில் வேதவியாசர் கூறுகிறார்.
மேலும் இறைத்தூதர் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரிக்வேதத்தில் நரசம்சா என்கிற பெயரிலும் சாமவேதத்தில் அகமதி என்ற பெயரிலும் அறியப்படுகிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இவ்வளவு நேரம் நீங்கள் கண்ட காணொளியில் இறைவனை பற்றியும் இறை தூதரை பற்றியும் நீங்கள் தெரிய வேண்டிய அவசியமான விளக்கங்கள் உங்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆதலால் தயவு கூர்ந்து இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற அனைத்து விஷயங்களையும் நீங்கள் மிக தெளிவாக சிந்திக்க வேண்டும். காரணம், இந்த உலகத்தில் நமக்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்மை அடையும். மரணத்திற்கு முன்னர் உண்மையான மார்க்கத்தையும் உண்மையான இறைவனையும் கட்டாயம் நாம் தெரிந்திருப்பது நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிற கடமை. ஆதலால் அருமை சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒருமுறை இந்த காணொளியை நன்றாக நீங்கள் கண்டு இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற விஷயங்கள் அனைத்தையும் சிந்தித்து பார்த்து பரலோக ராஜ்யத்தில் பூர்வ ஜென்ம பூமியில் அந்த ஒப்பற்ற சுவனபதியில் நுழைவதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹிருதாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.